என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஃபஸ்ட்டு எல்லாருக்கிட்டேயும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனலை ஓப்பன் பண்ணி நான் 9 மாதம் முன்னாடி 10 மாதம் போல் ஆயிடுச்சு. அப்போவே வந்துட்டு நான் தொடர்ந்து கண்டினியூவாக வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் என்னால் தொடர்ந்து வீடியோ போட முடியல. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பழைய சேனல் ஆரம்பித்து 7 வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனால் என்னால் ரீச் பண்ண முடியல. ஆல்ரெடி அந்த சேனலில் 2 ஸ்ட்ரைக் வேறு வாங்கிட்டேன். அதனால் வாட்ச் ஹவர்ஸும் வேறு கம்மியாயிட்டே போகிறதுனால சரி அந்த சேனலை விட்டுட்டு வேறு சேனல் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணேன். இருந்தாலும் தாயாக பிள்ளையாக பழகிட்டு என்னால் விட முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த சேனலை என்னால் விட முடியல. அந்த சேனல் வந்துட்டு ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஸ்ட்ரைக் வேறு வந்ததுனால அது மானிட்டேஷன் ஆகுமா என்னன்னு தெரியல. திரும்பவும் இப்போ வாட்ச் ஹவர்ஸ் வந்து கூட்டிகிட்டு போகுது. இருந்தாலும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணும்போது நிறைய பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். அதனால் சரி அந்த சேனலும் ரன் பண்ணுவோம், கூடவே நம்ம ஆரம்பித்த இந்த சேனலும் ரன் பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்னையிலேருந்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே இந்த சேனல்லேயும் நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து கண்டினியூவாக வரும். அந்த சேனல்லுமே பழைய சேனலில் உண்மையான உள்ளம் அப்படிங்கிற சேனல்லுமே கண்டினியூவாக வீடியோஸ் வந்துட்ருக்கோம். நம்மளால் எது ரீச் பண்ண முடியுதோ அதை ரீச் பண்ணிப்போம், என்ன ஆகுதுன்னு பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி தான் நான் இதையுமே ஸ்டார்ட் பண்ணி இதையுமே ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சேனல் 10 மாதத்துக்கு முன்னே ஓப்பன் பண்ணப்போ நான் இந்த சேனலில் டெய்லரிங் கிளாஸ் வீடியோ தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு எப்படி முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அந்த பழைய சேனலில் எந்த மாதிரியான வீடியோ போடுறேனோ அந்த மாதிரியான வீடியோ தான் இதுலேயுமே வரும். கூட வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் கிளாஸ் வீடியோவும் கூட அட்டாச் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி அதை ரீச் பண்ணி அதில் பேமெண்ட்டு வாங்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுக்குள்ளே இறங்கி பயணம் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டம் தெரியும். அதுவும் என்ன மாதிரி ஃபேஸ் காமிக்காமல் வீடியோ போடுறாங்க பாரு, அவங்களெல்லாம் ரொம்ப கஷ்டம் இருக்குது. இருந்தாலும் சரி நம்ம முன்ன வச்ச காலை பின்ன வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதுனால தான் நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணி ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலுக்கும் ஓரளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணிங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ப்ராப்ளம், நான் நிறைய ஒரு சில தெரியாமல் பண்ண தப்பால் எனக்கு ஸ்ட்ரைக் வந்து என்னால் மானிட்டேஷனுக்கு இப்போ சந்தேகமாக இருக்குது. அதனால தான் நான் இந்த சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு எல்லோரும் எனக்கு இதுக்கும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய மாடி தோட்டம் டிப்ஸு வீடியோ, அடுத்ததாக கிச்சனில் ஏதாச்சும் டிப்ஸு வீடியோ, கிச்சன் வீடியோ, சமையல் வீடியோ, அடுத்து நான் எங்கேயாச்சும் என்னுடைய பயணங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் என்னை பற்றின ஒரு சில வரிகள், இந்த மாதிரியான வீடியோஸ் தான் வரும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் வீடியோவும் போடலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருக்கேன். ஒரு சிலர் கேட்பீங்க, டெய்லரிங் வீடியோ மட்டும் போடலாம் இல்லைக்கா, எதுக்கு இப்படி கலந்து போடுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. டெய்லரிங் வீடியோ மட்டும் போட்டால் போர் அடிக்குங்க எல்லாருக்குமே. எனக்குமே அது போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
டெய்லரிங் வீடியோ கூட இதுவும் இந்த மாதிரி ஏதாச்சும் கலந்து போட்டோன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும் எனக்கும் உங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லை, அதனால தான் இப்படி கலந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த சேனல்லுமே என்னுடைய ஃபேஸ் காட்டாமல் தான் வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்ணியிருக்கேன். அந்த ஃபேஸ் காட்டுறதுல எனக்கும் விருப்பம் இல்லை, வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அனுமதி கிடையாது. வீடியோ போடுறதுக்கு சம்மதிச்சாங்கல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஃபேஸ் காட்டாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அதில் கொஞ்சம் விருப்பம் இருக்கிறதில்ல. அதனால் ஃபேஸ் காட்டாமல் ஆல்ரெடி ஏற்கனவே எப்படியெல்லாம் வீடியோ போட்டேனோ அதே மாதிரி தான் கண்டினியூவாக வீடியோஸ் வரும். இதுக்கு மேலே பார்ப்போம், இந்த சேனலில் எப்படியெல்லாம் வீடியோ போடுறேன், இல்லை இந்த சேனல்லையும் என்னால் ரீச் பண்ண முடியுதா, அமௌண்ட் வாங்க முடியுதா, என்ன பண்ண முடியுது, எப்படிலாம் நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். முதல்ல எனக்கு மானிட்டேஷனுக்கு ஓகே ஆகுமா, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா, என்ன ஏது அப்படிங்கிறதும் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.